वेङ्कटाद्रिसमं स्थानम् ब्रह्माण्डे नास्ति किञ्चन। वेङ्कटेश समो देवो न भूतो न भविष्यति।
அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி என்பது ரொம்ப விசேஷம். திருப்பதியில் 300 ரூபாய் டிக்கெட்டு இது போன்ற பல டிக்கெட்டுகள் இருக்குது. இதில் வந்து எல்லோரும் டிக்கெட் வாங்கிட்டு தர்ம தரிசனம் 300 ரூபாய் டிக்கெட் அப்படின்னு போய் தரிசனம் பண்ணுறதுக்கு எல்லோரும் மிகவும் ஆசையோடு போகிறாங்க. பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு போகிறாங்க. இதில் வந்து வயசானவங்களுக்காக ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க, சீனியர் சிட்டிசன் ஸ்கீம்னு. அது வந்து டெய்லி வந்து ஒரு மதியம் 3 மணிக்கு ஒரு தரிசனம் கொடுக்குறாங்க. அதுவும் ஆன்லைனில் தான் புக் பண்ணணும். அப்படி நாங்கள் ஒரு தடவை புக் பண்ணிவிட்டு ஒரு தடவை தரிசனத்துக்காக அங்கே போயிருந்தோம். போயிருந்து கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்து பெருமாளோட அழைப்புக்காக கோவிந்தா என்று மனசு ஸ்மரிக்க நானும் எங்கள் குடும்பத்தினரும் உட்கார்ந்தோம். உட்காரும்போது எங்களுக்காக வந்து உள்ளே போக வேண்டிய டைம் வந்து கொஞ்சம் நேரம் இருந்ததுனால இப்படி நாங்கள் என்னோடய கண்ணு வந்து செக் பண்ணிகிட்டே இருந்து இப்படி இப்படி சுற்றி பார்த்து யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் வந்து ஒரு 80 வயது மதிக்கத்தக்க வந்து ஒருத்தர் அமர்ந்திருந்தார். அவருக்கு வந்து ஒரு பெண் வந்து சேவை செஞ்சிருந்தாங்க. அந்த பெண் வந்து volunteer, பார்த்தா ரொம்ப சின்சியராக இருந்தாங்க. ரொம்ப அன்பாகவும் தெரிந்த அவங்க முகம். அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்தேன், இவர் யாருமா, உங்கள் அப்பாவா? அப்பா மாதிரி தான், ஆனால் அப்பா இல்லை என்று கூறினார். நான் புரியாமல் விழிப்பதை பார்த்து அந்த பெண் சொன்னால், நான் இங்கு கோவிலுக்கு வாலண்டியராக வந்திருக்கிறேன். இந்த பெரியவர் யாருன்னு தெரியாது. இவருடைய மகனும் மருமகளும் என்னிடம் இந்த தரிசனத்துக்கு அவர்கள் அனுமதி இல்லாததால் இவரை என்னை கூட பார்த்துக்க சொல்லிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க, வெளியில் வெயிட் பண்ணுறாங்க. தரிசனம் முடித்த பிறகு அவங்கக்கிட்ட போய் நான் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அது வரைக்கும் அவரோட தேவைகளை கவனித்து கடைசியில் வெளியில் கொண்டு அவங்க குடும்பத்தோடு சேர்த்துடுவேன், இது என்னோட கடமை அப்படின்னு சொல்லி அந்த volunteer சொன்னாங்க. எல்லாம் பால் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். வாஷ்ரூம் போனாலும் கூட்டின்னு போனோம். பகவானை சேவைக்கு வந்த இந்த பெரியவருக்கு சேவை செய்வது அந்த கடவுளுக்கே சேவை செய்வது போல இருக்கிறது என்று நான் கொடுத்து வைத்திருக்கிறேன் என்று அந்த volunteer கூறினாள். அவள் பதிலால் அசந்து போன நான், பெற்ற குழந்தைகளை வயதானவர்களை அலட்சியம் செய்யும் இந்த காலத்தில் உன் உயர்ந்த பண்பு மெய்சிலிர்க்க வைக்கிறது. உனக்கு விருப்பம் இருந்தால் உன்னை பற்றி சொல்லேன் என்று நான் கூறினேன். அந்த பெண்ணை பற்றி நான் கேட்டபோது அந்த பெண், நான் ஒரு சாதாரண பெண், என் பெயர் சாரதா. கடவுள் பக்தியோ பெரியவர்களிடம் அன்பு மரியாதையோ எதுவும் என்னிடம் இல்லாமல் இருந்தது. ஒரு பேங்க்ல வந்து அட்டெண்டர் வேலை செஞ்சிருந்தேன். என் கணவர் வந்து ஒரு கார்பெண்டர். 10 வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்து ஒரு பிள்ளை பிறந்தான். கர்ப்பப்பை கோளாறு காரணமாக அந்த பிரசவத்தின் போதே எடுத்து விட்டார்கள். ஒரே பையன். அதனால் பையனை கண்ணு கண்ணாக வளர்த்தோம். ஆனால் விதி, 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது பையன் வந்து கீழே விழுந்து தலையில் அடிபட்டு கோமால போயிட்டான். எனக்கு உலகமே ரெண்டு போயிடுச்சு. எங்கள் நிலைமைக்கு மீறி செலவு செஞ்சு பார்த்தோம், பயன் இல்லை.
டாக்டர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் உங்கள் கடவுள் தான் உங்கள் குழந்தையை காப்பாற்றணும் என்று கைவிரித்து விட்டார்கள். கடவுள் என்ன செய்ய முடியும்? நம் அறிவு, உழைப்பு, அதிர்ஷ்டம் இவைகளை நம்மை வாழ வைக்கும் என்ற கொள்கையுடைய நான் அதை கேட்டு நிலை குலைந்தேன். கல்லு சாமியால் என்ன செய்ய முடியும் என்ற திமிரோடு நம்பாத பகவானை எப்படி வேண்டுவது என்று முறை கூட எனக்கு தெரியாது. எங்கள் பாங்கில் மங்களா என்று ஒரு மேடம் இருந்தாங்க. எனக்கு அவங்க ஒரு நல்ல பழக்கம், என்னை பற்றி என் குடும்ப விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியும். அடிக்கடி என்னிடம், நீ விரும்பிவிட்டால், கடவுள் விருப்பவிட்டால் தன்னிடம் உன்னை எப்படியாவது அழைத்துக் கொள்வார், நீ விரும்பாவிட்டாலும் உன்னை அழைத்துக் கொள்வார், கடவுளை இழிவாக பேசாதே என்று அப்பொழுது அப்பொழுது கூறுவார்கள். அவர்கள் சொல்லும்போது நான் அலட்சியமாக சிரிப்பேன். 5-6 மாதமாக பணத்தாலும் சரீரத்தாலும் மனதாலும் நான் கஷ்டப்படும் நிலைமையை பார்த்த அந்த நண்பர் எனக்கு ஒரு யோசனை சொன்னார். அதை கேட்ட நான் ஆத்திரத்துடன், என்னை பற்றி நன்கு தெரிந்தும் இப்படி எனக்கு இதை சொல்கிறீர்கள் என்று சத்தம் போட்டேன். அவர்கள் சொன்னதை கேட்க மனசு ஒப்பவில்லை. நம்பிக்கை அவர் கொடுத்த போதனையா இல்லை, என் மனதில் எங்கோ ஒரு மூலையில் இருந்த எங்க சொல்றதை கேட்டுதான் பார்ப்போமே என்ற எண்ணமோ தெரியவில்லை. கடைசியமாக அவங்க சொன்னதுக்கு சம்மதித்தேன். ஆனால் அந்த யோசனை என் வாழ்க்கையை, என் மனதையே, என் கணத்தையே புரட்டி போட்டு விட்டது. பக்கத்தில் இருந்த தாத்தா வந்து பாத்ரூம் போகணும் அப்படின்னு கூப்பிட்டார். அப்படி சரின்னு சொல்லிட்டு இவங்க போய் அழைச்சின்னு போயிட்டு வந்தாங்க. பெரியவர் திருந்து இருக்கையில் அமர் செய்து தண்ணீர் பாட்டில் திறந்து அவர் தண்ணீர் கொடுக்க செய்த பெண், வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா, கொண்டு வரட்டுமா என்று கேட்டார். ஓ, திருமலையில் யாரும் பசித்திருக்கக்கூடாது என்பது அந்த கடவுள் விருப்பம் என்பது போல் நாள் முழுவதும் இலவச சாப்பாடு, நீர், பால் ஆகியவை கிடைத்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த பெரியவர் தமாஷாக, மகளே போதும், இப்படி நான் சாப்பிட்டவனும் இருந்தால் பகவான் சன்னதிக்கு பதில் பாத்ரூம் தான் போகும்படி ஆயிடும். நீ என்னால் தடைப்பட்ட உன் கதையை நீ தொடரலாம், எனக்கும் கேட்க ஆவலாக இருக்கிறது என்றார். சிரித்தபடி அந்த பெண் எங்களை பார்த்து தொடர்கிறார். என்னை பார்த்து அந்த பெண் சொன்னது, நீ ஒரு முறை திருமலையில் வாலண்டீராக என்னுடன் வா, ஒரு வாரம் அங்கே இருக்கலாம். உன் கோரிக்கையை பகவான் காதில் போடு, இரவு பகல் கதறு, பிறகு நடப்பதை பார். அதை கேட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்தது. கோமாவில் இருக்கும் குழந்தையை அம்போன்னு விட்டுட்டு திருமலைக்கு எப்படி போகணும், போய் தங்கணுமாமே, அதுவும் ஒரு வாரம். உடனே என் பிள்ளை எழுந்து ஓடுவானாம். நம்பர் விஷயமா, அதுவும் கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஜரகண்டி ஜரகண்டி என்று சொல்லுபடி நிற்கணும். இது பேர் சேவையா? இதெல்லாம் நம்மால் ஆகாது. என் மனத்தில் தோன்றியது அப்படியே அந்த நண்பரிடம் கூறினேன். அதற்கு, நீ நினைப்பது தவறு. கூட்டத்தை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் உணவகத்தில் சாப்பாடு பரிமாறலாம், இயலாதவர்க்கு தரிசனம் செய்து வைக்கலாம், எவ்வளோ விதத்தில் தரிசனத்துக்கு வந்தவர்களுக்கு உதவலாம் என்று இறைவனுடைய அடியார்களுக்கு அடியார்க்கு அடியார் என் நான் அடிமை என்று பகவான் சொல்வார். அதாவது தன்னை துதிக்கும் பக்தர்களை வணங்கும் பக்தர்களுக்கு கடவுள் அடிமை போல் கேட்டதை செய்வார் என்பது பொருள். நீ அங்கு வரும் தொண்டர்களுக்கு உதவியாக இருந்தால் உன் கோரிக்கையை கடவுள் கட்டாயமாக ஏற்பார். யோசித்து சொல். நான் இரவு பூராக யோசித்தேன். கணவரிடமும் இதை பற்றி பேசினேன். நான் கோயிலுக்கு போகலாமா என்று யோசித்ததே அவருக்கு பேரானந்தம். கவலைப்படாதே, ஒரு வாரம் தானே, நான் வேலைக்கு போகாமல் குழந்தை பார்த்துக்கிறேன், ஊர்லேருந்து அம்மா வர வச்சுக்கிறேன்.
நம்ம கடைசியாக இதையும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருவோம், நீ உன் பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணு என்று கூறினார். மறுநாள் அந்த சிநேகிதரிடம் என் ஒப்புதலை சொன்னாலும் அவர் ஏற்பாடை செய்ய ஆரம்பித்தார்கள். மங்களா வசிக்கும் ஏரியாவில் உள்ள பிள்ளையார் கோவில் உள்ள ஒரு பூஜாரி திருமலையில் சேவை செய்ய விரும்பும் வாலண்டியர்களுக்கு உதவும் ஏஜென்ட். வருடத்துக்கு ஒரு முறை 10 பேருக்கு வேண்டிய உதவிகளை செய்வார். வடிவம் பூர்த்தி செய்து ஸ்லாட் கிடைக்கும் வரை காத்திருக்கணும். பல மாதங்களாகும். ஏனென்றால் அங்கு volunteer ஆவதற்கு டிமாண்ட். உலகெங்கும் இருப்போர் எங்கே தவம் இருப்பார்கள். எனக்கும் அவளுக்கும் அந்த சிநேகிதருக்கும் 3 பேங்க் சிநேகிதர்களுக்கும் அப்ளை செய்து வைத்தோம். வருடா வருடம் தவறாமல் வேலைக்கு போவதால் எல்லாம் தெரிந்தது. அப்ளிகேஷனை அனுப்பி 5 மாதம் கழித்து எங்களுக்கு ஸ்லாட் கிடைத்தது. குழந்தையை பிரிய மனம் இல்லாமல் கண்ணீருடன் கிளம்பினேன். நம்பிக்கையோடு போ என்று என் கணவர் ஊக்குவித்தார். உண்மையில் எனக்கு நம்பிக்கையே இல்லை. எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்ற மனோபாவத்தில் இதைத்தான் செய்து பார்ப்போமே என்று கிளம்பினேன். பெரிய கூட்டமாக கிளம்பி திருப்பதி வந்தடைந்தோம். ஏதோ இனம் புரியாத மாற்றம் மனதில். பிரம்மாண்ட ஏழுமலை என்னை கை நீட்டி அரவணைத்து வரவழைப்பது போல் மனதில் ஒரு மின்னல். தலையை குலுக்கிக் கொண்டேன். மலை ஏறும்போது வீசிய தென்றல் தூசுகளை துரத்தும் காற்று போல் என் மனதில் கவலைகள் தூர தள்ளி கொண்டிருப்பதை அப்பட்டமாக உணர்ந்தேன். மெல்ல மெல்ல என்னை நான் யார் என்பதை மறந்து சூழ்நிலைக்கு அடிமையானேன். அதுதானே இந்த கடவுளின் தந்திரம். நீ எதற்கு வந்தாய், என்ன கேட்கணும் என்பதெல்லாம் அடியோடு மறந்து விடுகிறார்களே. அவர்களுக்கு அளித்த தங்குமிடத்திற்கு சென்று வாலண்டியருக்காக சீருடை அணிந்து மீட்டிங் ஹாலுக்கு சென்றோம். ஆதார் கார்டு மற்ற விவரங்கள் எல்லாம் செக் செய்த பின்னர் யார் யார் எந்த இடத்துல வேலை செய்யணும்னு சூப்பர்வைசர் சொன்னாங்க. அவங்க என்னோட வந்த நண்பர்களுக்கு டைனிங் ஹால்லையும் சில பேருக்கு சாப்பாடு லட்டு பிரசாதத்துலையும் கொடுத்தாங்க. இன்னொருத்தருக்கு செருப்பு பராமரிக்கிற வேலை. எனக்கு மாத்திரம் எங்கேன்னு கேட்டால் மூர்ச்சி ஆயிடுவீங்க. ஏன்னா எனக்கு கடவுளோட சன்னதியில ஏழுமலையை தூரத்திலிருந்து பார்த்தவுடன் மனதில் தோன்றிய வேண்டப்பட்டவனாகி வந்துட்டோன்ற உணர்வு, மலையை ஏறும்போது அன்புக்கரங்கள் ஆதரவாக தடவு போல் ஏற்பட்ட நிம்மதி, ஊரிலிருந்து இறங்கி கீழே கால் வைத்ததும் ஏற்பட்ட இனம் புரியாத அதிர்வு எல்லாமே நான் இதுவரை அனுபவிக்காதவையாக இருந்தாலும் எங்கள் சூப்பர்வைசர் என்னை பார்த்து, உனக்காக இடம் பகவான் சன்னதிமா, வழக்கமாக அங்கு போலீஸ்காரர்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க, வாலண்டியர்ஸ்க்கு அனுமதி கிடையாது. ஆனால் கூட்டமாக அதிகமாக இருப்பதால் வழக்கமாக வரும் பெண் போலீஸ்கள் விடுமுறையில் இருப்பதாலும் உனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு என்றதும் கண்களில் இருந்து ஆறாக நீர் பெறுவது எனக்கே வினோதமாக இருந்தது. கடவுளையே நம்பாத நான் எங்கிருந்தால் என்ன என்று இல்லாமல் ஏதோ கிடைத்திருக்கிறது கிடைப்பெற்றார் போல் என் உணர்ச்சி வசப்பட வேண்டும். என்னுள் என்ன நிகழ்கிறது எனக்கு எதுவுமே புரியவில்லை. என் நண்பர் என்னிடம் வந்து, அதோ அந்த கடவுள் செயல், பல வருடங்களாக காத்து கொண்டிருக்கும் எங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. நீ டியூட்டியில் இருக்கும்போதே நீ அவரை பார்த்துட்டு இருக்கோ இல்லையோ, ஆனால் அவர் உன்னை பார்ப்பாரு, அவரோட பார்வையில நீ இருப்ப, என்ன உனக்கு பாக்கியம் என்று வாழ்த்தினார்.
என்ன நடக்கிறது என்று புரியாமல் அவர்கள் பின் சென்றேன். வாழ்வில் முதல் முறையாக கோவில் வாசல்படியை மிதிக்கிறேன். வழியெங்கும் கூட்டம். கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம். என்னவாய் மீறி என்னையும் மீறி கோவிந்தா என்று என் வாய் பிதற்றுகிறது. அனைத்தையும் கடந்து சன்னதிக்குள் நுழைந்தேன். எல்லா துன்பங்களையும் பின்னுக்கு தள்ளி என் முன் வந்துவிட்டாய் என்றது போல் ஒரு பிரம்மை. என்னை மறைந்தேன். இதற்காக வந்தேன் என்பதை மறந்தேன். என் குடும்பம், கணவன், பந்தன், பாசம் அனைத்தையும் மறந்து பரவசம் ஆட்கொண்டது. சூப்பர்வைசரின் அழைப்பு என்னை இந்த உலகுக்கு அழைத்து சென்றது. செய்ய வேண்டிய வேலைகளை விலக்கிவிட்டு அவர் விலகி சென்றார். காணாது கண்ட சந்தோஷத்தில் வேலையை கவனித்தேன். என் நண்பர் சொன்னது போல் கூட்ட வரிசையை ஒழுங்குபடுத்துவதில் மும்முரமாக இருந்தால் பகவானை பார்க்க திரும்ப முடியவில்லை. ஆனால் அவர் அருட்பார்வை விட்டு நான் அகலவில்லை என்பதை என்னுள் பேரானந்தத்தை கொடுத்தது. 3 நாள் இதே அனுபவம். யாருக்கும் கிடைக்காத இந்த பாக்கியம் ஆசை தீர அவர் அருளை அனுபவித்தேன். அவர் கருணை அத்துடன் நிற்கவில்லை. திடீரென எனக்கு 3 நாள் அலமேல் மங்காபுரத்தில் லட்டு பிரசாத கவுண்டர் டியூட்டி. இறைவன் தாயின் மகாலட்சுமி அருளும் எனக்கு கிடைத்தது என்று பகவான் உணர்த்துகிறாரோ. அங்கு தினமும் டியூட்டி முடித்து ஆனந்தமாக மகாலட்சுமியை வணங்குவேன். சொல்ல தெரியாத அளவு ஆனந்தம், நிறைவு, திருப்தியுடன் எல்லோரிடம் ஊருக்கு திரும்பினேன். நான் புறப்படும் போது என் கணவர் என் மொபைலை பிடுங்கி வைத்துக்கொண்டு, இது இருந்தால் உனக்கு வேலையே ஓடாது, குழந்தை பற்றிய கவலைப்பட்டு ஃபோன் செய்து கொண்டே இருப்பாய், வேலையின் நாட்டம் இருக்காது, ஏதாவது ஒரு அவசரம்னா எங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி போகிறோம் அப்படின்னு கூறிட்டார். இப்போது வரும் விவரம் சொல்லலாம்னா அதுவும் நேரில் போகிறோமே, எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். என் ஃப்ரெண்டுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லிட்டு வீட்டில் நுழைஞ்சா ஒரு வாரம் என்னை விட்டு விலகியிருந்த அனைத்து ஆசாபாசங்களும் பசக்கென்று ஒட்டி கொண்டன. ஒரே ஓட்டமாக குழந்தையின் படுக்கை ஓடினேன். படுக்கை காலியாக இருந்தது. என் அடிவயிற்றில் பேரலர் கிளம்பியது. ஐயோ என் செல்வமே, என்னை விட்டு போனதால் கோபத்தில் கடைசியாக என்னை பார்க்க கூட முடியாமல் போயிட்டாயா என்று என் அலறை கேட்ட அம்மா வெளியே வந்து, ஏண்டி அலற, உன் புள்ள ஆஸ்பத்திரியில் இருக்கிறான் என்றதும் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு ஓடினேன். ஆஹாஹா, இது என்ன நிஜமா? கண்களை கசக்கொண்டேன். அதோ என் செல்வ மகன் படுக்கையில் அமர்ந்து ஏதோ பொம்மையுடன் விளையாடுறான். அவன் அப்பா அவனுக்கு இட்லி ஊட்டி கொண்டிருக்கார். என் கண்ணை என்னால் நம்பவே முடியவில்லை. ஓடிப்போய் கண்ணீரில் நீர் பெருக அணைத்துக் கொண்டேன். என் கணவரும் ஆனந்த கண்ணீருடன் எங்கள் இருவரையும் அணைத்துக் கொண்டார். நடந்தது இதானாம். நான் ஆஸ்பத்திரிக்கு திருப்பதி சென்ற 2 நாட்களில் என் பிள்ளை கை கால்களை அசைத்திருக்கிறார். என் கணவர் கவனிக்கல போல. 3ஆம் நாள் கண்விழிகள் உருண்டதை கண்டு என் கணவர் குளிக்கப் போயிருந்தால் குழந்தையிருந்த என் அம்மா பார்த்துட்டு அவரிடம் சொல்லியிருக்கார். ஆனால் என் கணவர் நம்பவில்லை. அந்த இரவு அயர்ந்து தூங்கும்போது அம்மா அம்மா என்று கூப்பிட்டிருக்கான். கனவு தான் நினைச்சு கண்ணை திறந்தா நிஜம். மறுநாள் விடிந்ததும் ஆஸ்பத்திரி சேர்த்து சிகிச்சை நடக்கிறது. படிப்படியாக நார்மல் ஆகி கொண்டிருக்கிறான். இந்த விவரம் எல்லா மங்களாவுக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஆனந்த எழுச்சியை கொடுக்கும் பொருட்டு அமைதியாக இருந்தாள். எல்லா விவரமும் அறிந்து மகிழ்ச்சி பெருக்கெடுக்க குழந்தையுடன் கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தால் படுக்கையின் தலைமாட்டில் திருப்பதி வெங்கடாசலபதி படம் என்னை பார்த்து சிரிக்கிறது. அப்போதிருந்து நான் தவறாமல் வருடா வருடம் வாலண்டியராக இங்கு வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் கிடைத்திருக்கே பாக்கியம், ஒரு சேவை அனுபவம் கிடைக்கும். இதோ இப்போ பாருங்க, சிறு வயதிலே அப்பா எழுந்த நான் இந்த அப்பாவுக்கு சில நிமிடமாவது ஒத்தாசை செய்யும் அனுபவம் கிடைத்துள்ளது. எல்லாம் அவன் அருள்.
அவள் முடித்ததும் கோவிந்தா கோவிந்தா என்று வேஷம் போட எங்கள் குடும்பமும் உள்ளே சென்றோம். பெரியவரை அணைத்தபடியே நடக்கும் அந்த பெண்ணையும் முன்னேறிவிட்டு நாங்கள் முன்னே சென்றோம். கோவிந்தா கோவிந்தா, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அவரவர் வாழ்வு இன்பமயமாக்க நீ எவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய். ஏழை பணக்காரர், வேண்டியவர் வேண்டாதவர், உன்னை போற்றுவோர் தூற்றுவோர் என பாகுபாடின்றி அனைவரையும் உன் கருணையால், கருணை மழையால் குளிப்பாட்டுகிறாயா கோவிந்தா. நன்றி உணர்வோடு அனைவரும் தரிசிக்க வருவதால் தான் இவ்வளவு கூட்டமா? இங்குள்ள அத்தனை பேர் வாழ்விலும் என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தினாயோ கோவிந்தா கோவிந்தா என்று மனதில் கண்ணீர் விட்டபடி வரிசையில் முன்னேறினேன் அந்த ஆண்டவனை தரிசிக்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள், திருப்பதி வெங்கடாசலபதி அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். திருப்பதி சென்றால் ஒரு திருப்பம் நேரும் என்பதை எல்லோருக்கும் சொல்லக்கூடிய ஒன்றுதான். வாங்க, திருப்பதி போகாதவங்க ஒரு முறையாக போய் அந்த பகவானை தரிசித்து அவன் அருளை பெற்றுவாங்க. ஜாதகப்படியும் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்குமா.